போல் இருக்கிறது. ஆமா ஆமாம்.
அண்ணா வாருங்கள்.
உங்கள் தங்கையின் குரலோசை.
ம், நானே நானே.
நான் கிடையாது லைவ்ல.
சோ இங்கே பாருங்கள், இதுதான் என்னுடைய உலகம். வந்தோடனே பாருங்க, மீன் குழம்பு தான் உங்களை வரவேற்கும். ஜெஸ்ஸியின் உலகம் இது.
ஆமா பூமிகா ப்ரோ ஐடியா பாருங்க.
பாத்துக்குங்க. சோ இதுதான் என்னோட போட்டோ இருக்கும். சோ வீடியோஸ்லாம் இருக்கும். பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க மக்களே. சோ இது உலகம்.
பூமிகா ப்ரோ இருக்கீங்களா?
அண்ணா இனிய காலை வணக்கம். எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? கமலி பாய் சொல்றாங்க. சொல்லிட்டு போங்க கமலி. நான் கிடையாது லைவ்ல பாட்டு பாட கூடாது, காப்பிரைட் வரும் சொல்றாங்க. ஓகே ஓகே, நீங்க யாருன்னு சொல்லுங்க. வாங்க நம்ம ஃப்ரெண்ட் ஆகலாம். யாரடா இது, என் தங்கையின் குயிலோசை போல் இருக்கிறது. நானே அண்ணா.
வாங்க பழகலாம்.
ஆமா. தங்கச்சிமா நாகலட்சுமி தங்கச்சி ஸ்பேனரை எடுங்கள். ஜெசின் உலகம் அவர்களால கமெண்ட் பண்ண முடியவில்லை. அப்படியா? ஓகே நான் எடுக்கிறேன். இன்னைக்கு நிறைய பேருக்கு இருக்கு எடுக்கணும்னா. இப்ப நான் ரூபமா லைவ்ல இருந்து போயிட்டு எடுக்கிறேன்.
ஆமா, என்னாலயே ஒரு மாசமா உங்களுக்கு கமெண்டே பண்ண முடியல. லைக் மட்டும் தான் போட்டுட்டு இருந்தேன்.
எடுக்கிறேன்டா, இப்ப எல்லாருக்கும் எடுக்க தான் போறேன். ரொம்ப பேருக்கு குடுத்துட்டேன். சோ எல்லாத்தையும் எடுக்கணும். ரொம்ப நன்றி சகோதரி.
வேணாம், ரொம்ப பேருக்கு குடுக்காதீங்க. கமெண்ட் அக்கா அக்கா,
ரொம்ப நாளா ரெண்டு காதும் ரொம்ப அடைப்பா இருந்துச்சு. இப்பதான் கிளியரா இருக்கு. சில்லு.
நீங்க லைவ் முடிஞ்சோடனே தயவு செஞ்சு ஸ்பேனரை எடுங்க. உங்க அப்புறம் ஷார்ட்ஸ் வீடியோ வந்து கமெண்ட் யாரும் போட முடியாது.
ஆமா ஆமாண்டா, எடுக்கணும் எடுக்கணும். ஜெஸ்ஸி சப்போர்ட் பண்ணிட்டேன் உங்களுக்கு. ஒழுங்கா சப்போட்டா பழம் தாங்க. ஓ, சப்போர்ட் பண்றவங்களுக்கு எல்லாம் சப்போட்டா பழமா?
ஒழுங்கா எப்படி தர்றது, ஒழுங்கா எப்படி தர்றது கேளுங்க.
அதுதானே. காலையில் பசியும் பட்டினியுமாக கிடக்கிறோம்.
பூமிகா.
மழையில் யாராவது ஒரு 50 ரூபாய் ரெண்டு தங்கச்சியில ஜிபே பண்ணிட்டீங்கன்னா டீயும் பன்னும் சாப்பிட்டுறோம். ஐயையோ அண்ணா, என்னண்ணா இப்படி சொல்றீங்க? எங்க அண்ணா இப்படி கேட்கலாமா?
50 ரூபா போதுமா ஜெஸ்ஸி அக்கா? 50 ரூபா போதுமா ரகு அண்ணா உங்களுக்கு?
ம். <laughs> மாறு சீரு ரெண்டு மாங்கா செட்டு தோடு.
இந்தா பாருங்க அந்த சூப்பர் சூப்பர்.
ஓ, ஷார்ட்ஸ் பார்த்தாச்சா? தருவோம் ஜெஸ்ஸி.
இல்ல, இந்த சாங் எனக்கு ரொம்ப பிடிச்ச சாங். அதை சொல்லிட்டாரு பாருங்க அவரு.
ஆமா, நான் ஷார்ட்ஸ் பண்ணியிருந்தேன். அதை பார்த்துட்டு வந்திருக்காரு போல. ஏ தந்தானே தாமரப்பூ மாமா தள்ளாடும் தண்ணியில, ஏ தாமர பூத்திருச்சு மாமா தாவணி வாங்கி வாங்க, ஊரெல்லாம் கூட்டிக்கிட்டு வருவேனே மேளங்கட்ட, ஏ தந்தானே தாமரப்பூ தள்ளாடும் தண்ணியில. ரூபா சிஸ்டர் கண்டுக்கவே மாட்டேங்கிறீங்க சொல்றாங்க கமலி. இனி நான் தாண்டி உன் புருஷன் பொன்னம்மா. ஐயோ பார்த்திபன், நீங்க பார்த்திபன் இப்படிலாம் எனக்கெல்லாம் பேசக்கூடாது சரியா?
கமலிமா வாடா வாடா.
ம்.
அக்கா பார்த்திபன்னாலே வந்து எடக்கு மடக்கு தானே.
போடு ரூபா. ஆமா ஆமா. ஆமா, இருக்கிறதுலயே கண்டுபிடிச்சு ஒரு லைன் எடுத்திருக்காரு பாரு. <laughs>
அதுதான்.
ரூபா சிஸ்டர் கண்டுக்கவே மாட்டேங்கிறீங்க.
இனி நான் தாண்டி உன் புருஷன் பொன்னம்மா.
ஆமா.
கமலிமா ஹாய். இல்ல அக்கா பாட்டு பாடிட்டு இருந்தாங்க, அதனாலதான் சாரிடா.
சப்போர்ட் பண்ணிட்டேன், கமெண்ட் பண்ணிட்டேன் ஜெஸ்ஸி உங்க சேனலுக்கு. ஓகே ஓகே, கண்டிப்பா பாக்குறேன். ஓகேவா? நீங்க சேனலாப்பா?
ஆமாக்கா, ஒரு சேனல் தான், நல்லா டைப்பு.
ஓகே, நானும் வரேன்.
நல்லா ஜாலியா பேசுவாரு.
கண்டிப்பா வந்து உங்க சேனலுக்கு சப்போர்ட் பண்றேன்.
நேத்து போனேன். நல்லா எப்படி சொல்றது, நம்மள மாதிரிதான் அவரு கொஞ்சம் நல்லா
குண்டக்க மண்டக்க
பாசமா இருந்தா பாச
ஜாலியா.
குண்டக்க மண்டக்க. ம்.
அவரே நான் ஷார்ட்ஸ் இப்ப போட்டேன். நேத்தோ என்னமோ போட்டேன். நேத்தோ முந்தா நேத்தோ போட்டேன் அந்த சாங். அதுதான் போடுறாரு.
சப்போர்ட் ஐடியா இது. கொய்யால சேனல் தானே அது.
சொல்லல நான் இத. அம்மா சூப்பர் சொல்றாங்க. நன்றி சிவாயா. எங்க அண்ணாக்கு எப்பவுமே வந்து மலர்ந்து மலராததான். மதுரைக்காரன்ல பாசத்துக்கு மட்டும்
லைஃபா? ஆமா, உங்கள காட்டிருவோம் பாரு.
காரனுக்கு எத்தனை பாட்டு?
காட்டுட்டா?
விஜயகாந்துக்கு 2, 3 பாட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். ரகுமான் ஐயா இனிய மதிய.